வணக்கம் நண்பர்களே, welcome to movie critic channel. நாம செல்லமா வளர்த்தன செல்லப்பிராணி ஒரு நாள் நம்மளையே வேட்டையாட ஆரம்பிச்சா எப்படி இருக்கும்? ஹவாய் தீவுல நடக்கிற ஒரு ஹாரர் சர்வைவல் படம் தான் 2025ஆம் ஆண்டு ஒரு ஹாலிவுட் படமா வெளிவந்த Primate. இந்த படம் எந்த அளவுக்கு நம்மள பயமுறுத்துனுச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க. படத்தோட கதைப்படி லூசி அப்படிங்கிற ஒரு பெண் தன்னுடைய நண்பர்களோட சேர்ந்துகிட்டு ஹவாயில இருக்கிற தன்னுடைய வீட்டுக்கு சம்மருக்கு வராங்க. அந்த வீட்டுல பென் அப்படிங்கிற ஒரு சிம்பான்சி குரங்க செல்லப்பிராணியா வளர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு நாள் அந்த சிம்பான்சிய ஒரு கீரி ஒண்ணு கடிச்சு அந்த சிம்பான்சிக்கு ரேபிஸ் நோய் பரவிடுது. இதுக்கப்புறம் அந்த சிம்பான்சி பயங்கரமா மாறி தான் வீட்டுல இருக்கிறவங்களையே அடுத்தடுத்து கொடூரமா வேட்டையாட ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் அந்த வீட்டுல இருக்கிறவங்க எப்படியெல்லாம் சர்வே பண்றாங்க, கடைசியா ஹீரோயின் தப்பிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் படத்தோட மீதி கதையே. படத்தோட பாசிட்டிவ்னு பார்த்தா இந்த படத்துல மிகுவெல் டாரஸ் யூம்பா அப்படிங்கிற ஒரு தான் சிம்பன்சி குரங்கு கதாபாத்திரத்துல நடிச்சிருக்கிறாரு. குரங்கு வரக்கூடிய காட்சிகளை இவங்க சிஜிஐ மூலமா கொண்டுட்டு வராம பிராக்டிக்கல் எஃபெக்டா இருக்கணும் அப்படிங்கறதுக்காக இவரை நடிக்க வச்சிருக்கிறாங்க. இவருடைய நடிப்பு மூலமா அந்த சிம்பன்சி குரங்கு வரக்கூடிய காட்சிகள் தத்ரூபமான ஒரு பயத்தை நமக்கு கொடுக்குது. இந்த படம் ஆரம்பிச்ச 5 நிமிஷத்திலேயே ஒரு ஃபேஸ் ரிப்பிங் காட்சி மூலமா நமக்கு ஒரு பயத்தை இவங்க நல்லாவே கொடுக்கறாங்க. அது மட்டும் இல்லாம படம் முடிகிற வரைக்கும் பல இடங்கள்ல ரத்த கலரியான காட்சிகளே இருக்குது. சோ நீங்க ஒரு ஸ்லாஷர் மற்றும் ஹாரர் பட ரசிகரா இருந்தா இந்த படம் உங்களுக்கான படம் தான். இந்த படம் 1.5 மணி நேரம் தான் இருக்குது. சோ குயிக்கா உங்களால பார்த்து முடிக்க முடியும். இந்த படத்தோட டைரக்டர் ஜோஹன்னஸ் ராபர்ட். இவரு இதுக்கு முன்னாடி 47 மீட்டர்ஸ் டவுன் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்திருக்கிறாரு. ஒரு மூடிய இடத்துல ஒருத்தர் மாட்டிக்கிட்டா எந்த மாதிரியான ஒரு பதற்றம் வரும் அப்படிங்கிறத தன்னுடைய படத்துல நல்லாவே கொண்டுட்டு வந்திருக்கிறாரு. படத்துல லீடா நடிச்ச நடிகர்கள் பர்ஃபார்மன்ஸ் வைஸா நல்லாவே நடிச்சிருக்கிறாங்க. படத்தோட குறைகள் அப்படின்னு பார்த்தா படத்தோட கதைக்களம் பழக்கப்பட்ட ஒரு கதைக்களம். வழக்கமா ஹாரர் மற்றும் சர்வைவல் படங்கள்ல நாம பாக்குற மாதிரி ஒரு 4 நண்பர்கள் இருப்பாங்க. ஒவ்வொருத்தரா அடுத்தடுத்து இறக்க ஆரம்பிப்பாங்க. கடைசியா ஹீரோ இல்ல ஹீரோயின் தப்பிப்பாங்க அப்படிங்கிற பழக்கப்பட்ட ஒரு கதை பாணியில தான் இந்த படம் இருக்கு. சோ கதைக்களம் புதுவித ஒரு அனுபவத்தை ஏற்படுத்த மிஸ் பண்ணிடுச்சு. படத்தோட திரைக்கதையில ட்விஸ்டான காட்சிகள் அப்படின்ட்டுன்னு எதுவுமே இல்லாம ஒரே நேர்கோட்டுல தான் இந்த படம் மூவ் ஆகுது. படத்துல சிம்பன்சிக்கு வெறி பிடிச்சதுக்கு அப்புறம் வர காட்சிகள் தான் விறுவிறுப்பா இருக்குது. அதுக்கு முன்னாடி வர காட்சிகள் படத்தோட வேகத்தை குறைக்க தான் செய்யுது. படத்துல ஹீரோயினும் அவங்களுடைய நண்பர்களும் சிம்பன்சி கிட்ட இருந்து சர்வே பண்ணுவாங்க. அந்த காட்சிகள் ஓகே அப்படிங்கிற அளவுக்கு தான் இருக்குது. அந்த காட்சிகளுக்கு இன்னுமே ரைட்டிங்ல கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிருக்கலாம். ஓவராலா இந்த படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் தான். 10க்கு 6.2 ரேட்டிங் கொடுக்கலாம். படத்துல ரத்தம் தெறிக்கிற வைலன்ஸ் காட்சிகளும் ஒரு இடத்துல லிப்லாக் முத்த காட்சியும் வருது. சோ ஃபேமிலியோட பாக்குறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க.
என்னுடைய ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் மற்றும் ஷார்ட்ஸ் உங்களுக்கு உடனே வரும். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிட மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.